இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தீபம்லாம் ஏற்றி நீட்டாக எங்கள் வீட்டுக்காரர் சாமி கும்பிட்றாங்க. பாருங்க, நீட்டாக அழகாக நீட்டாக சாமி எல்லா விளக்கும் ஏற்றி நீட்டாக காலையில் ஏற்றி சாமி கும்பிட்ருவோம். சாயந்தரத்துக்கு நான் ஏற்றுவேன். ஏற்றி வெள்ளி செவ்வாய் நீட்டாக கும்பிட்ருவோம். இங்கே பாருங்க நீட்டாக. ஏதாவது சொல்லுங்கப்பா சாமியை. சுக்லாம்பரதம் சொல்லுங்கள். குலதெய்வதாயே நமக. வெங்கடாஜலபதியே நமக. திருச்செந்தூர் முருகா நமக.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் காளி மாகாளி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் துர்காதேவி நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் தன்வந்திரியே நமக. ஓம் மகாவிஷ்ணுவே நமக. ஓம் சரவணபவா சண்முகா கந்தா கடம்பா கருணேலா முருகா நமோ. ஓம் கரியாட்சியம்மா தாயே நமோ. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் குலதேவதாய நம. சர்வதேவதாய நமோ. ஓம்
சாமிக்கு சாப்பாடெலாம் எடுத்து வச்சாச்சு. சமைச்சோன்னே எடுத்து வச்சுருவோம் சாமிக்கு. வேறு தண்ணியை மாற்றிட்டு பூவெலாம் நல்லா நீட்டாக அலங்காரம் பண்ணி நீட்டாக தீபம் ஏற்றி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பரான தெய்வ வழிபாடு. நீங்களும் இது மாதிரி சாமி வெள்ளி செவ்வாய்க்கு நல்லா நீட்டாக விளக்குலக்கெல்லாம் ஏற்றி சூப்பராக கும்பிடுங்க. சைவமாக சமையல் பண்ணி நீட்டாக சாமிக்கு எடுத்து வச்சு நீட்டாக சாமி கும்பிடுங்க. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். நிறைய பேர் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். பாய். Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி பாருங்கள், முள்ளங்கி, வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய் போட்டு ஒரு அழகான சாம்பார். இது வந்து உருளைக்கிழங்கு பொரியல், சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல். எப்பவும் போல் ஒயிட் சாதம், ஒயிட் சாதமாக சப்பாத்தி. இது வந்து இது சப்பாத்தி, இது வந்து இடியப்பம், தேங்காய் பால், வாழைப்பழம். பாருங்கள் சூப்பராக காலையில் டிஃபன். காலையில் டிஃபன் வந்து இது இடியப்பம், வாழைப்பழம், தேங்காய் பால், சப்பாத்தி, சூடான சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், ஒரு நீட்டான ஒரு சாம்பார், நீட்டான ஒரு சாம்பார்.
அவ்வளோதாம்மா இன்றைக்கி உள்ள சமையல். அடுத்தடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய், வணக்கம். இன்றைக்கி வந்து என்னென்னா சூடான சாதம், சூடான சாதம், பாசிப்பயிர் குழம்பு. இதாங்க சாப்பாடு கட்டி வச்சுருக்கேன். பாசி பயிர் குழம்பு, வெங்காயம் தக்காளி போட்டு குழம்பு, ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், ஒரு வந்து மட்டன் தொக்கு, சூப்பரான மட்டன் தொக்கு. இது வந்து பாசி பயிர் குழம்பு, சூப்பரான பாசிப்பயிர், வெங்காயம் தக்காளி போட்டு நீட்டாக வறுத்து ஒரு தேங்காய் இல்லாமல் ஒரு பாசிப்பயிர் குழம்பு. இது வந்து மட்டன் தொக்கு, மட்டன் உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு ஒரு தொக்கு. இது வந்து உருளைக்கிழங்கு பொரியல், நீட்டான ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் நீட்டாக கட்டி வச்சுருக்கேன் டிஃபன் பாக்ஸில், கொஞ்சம் ஆஃபீஸ் கொடுத்து விட்றதுக்கு. சாதம், இது பாசி பயிர் குழம்பு, உருளைக்கிழங்கு எல்லாம். இது வந்து சூடான சாதம், எப்பவும் போல் சூடான சாதம். அவ்வளோதாம்மா. ஃபுல் வீடியோ பாருங்கள், ஃபுல்லு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன் நான், தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இது சமையல் இது போட்டிருக்கேன். 300 வீடியோ நான் சமையல் பண்ணி காமிச்சிருக்கேன், பாருங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். பாய் பாய். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள் நம்ம வீடியோவை. Bye. Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி காலையில் வந்து என்ன குழம்புன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து துளசி செடி கொஞ்சம் கொஞ்சமாக இலையெல்லாம் உதிருது, என்னென்னு தெரியலை, உதிருது. சூப்பராக இருக்குது. அதில் தான் நாங்கள் கூட இந்த சளிக்கெல்லாம் கூட பிடிங்கிக்கிடுவோம். துளசியும் கற்பூரவள்ளியும் நீட்டாக அழகாக நல்லாயிருக்கு. இன்றைக்கி கோலம் என்னென்னு பார்க்கலாமா? சூப்பரான ஒரு பூக்கோலம், சூப்பரான ஒரு பூக்கோலம். பூக்கோலம். தெருக்கள் பாருங்கள், எல்லாருமே ஆஃபீஸ் போய்ட்டு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க எல்லாருமே. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள், நிறையா போட்டுக்கிட்டுருக்கேன். சமையல் வீடியோவும் போடுறேன், ஃபுல்லாக தொடர்ந்து சமைச்சும் காட்டியிருக்கேன் பாருங்கள். அது நிறையா பேர் பாருங்கள், அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். தொடர்ந்து போட்டுக்கிட்டு Amutharani Rathinavel kitchen பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். அவ்வளோதாம்மா, சமையலை பார்க்கலாம். சூப்பராக நீட்டாக ஜோசியம் பார்க்குற இது இடம் எங்கள் வீட்டுக்காரரு. ஏற்கனவே நான் ஒரு இதில் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அது இதில் செல் நம்பர்லாம் அது யாராவது பார்க்கறது முக்கியமாக ஜோசியம் பார்க்குறதுனா இது பாருங்கள். நான் கூட இப்போ கூட காமிக்கிறேன். நான் அந்த என் வீட்டுக்காரர் ஜோசியம் ஃபோன் நம்பர் வந்து இருங்க வரேன். Phone number ஓ, நம்ம தெரியுதான்னு தெரியலையே, இருங்க வரேன். இதாக இருக்கு பாருங்க போர்டு நம்பர். இல்லாத போர்டு நம்பர் ராஜசேகரன். இது ஜோசியை நான் பார்க்குற நம்பர். யாருக்காவது பார்க்குறதா நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க, முக்கியமாக யாராவது பார்க்குறதா இருந்தால். ஜோசிய நம்பரை குறித்து வச்சுக்கோங்க. யாராவது முக்கியமாக பார்க்குறதுன்னா பாருங்கள். அவ்வளோதாம்மா, பாய். சமையலை பார்க்கலாம் வாங்க. Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை சமையல் வந்து சூடான எப்பவும் போல் சாதம், அவரைக்காய், கேரட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு ஒரு புளி ஊற்றாத சாம்பார், ஒரு கெட்டி சாம்பார் இது. இது முட்டைக்கோசு வேர்க்கடலை பொரியல். முட்டைக்கோசு எப்படி பொரிச்சோன்னா, கடுகு, சீரகம், வெங்காயத்தை வதக்கிட்டு முட்டைக்கோசு கேரட்டையும் நல்லா கட் பண்ணி வச்சு அலசிட்டு அதை அப்படியே புழிஞ்சிட்டு புழிஞ்சு அள்ளி வச்சு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் சிவப்பு மிளகாய், வேர்க்கடலை, பூண்டு பரபரன்னு அரைச்சி நீட்டாக அதில் போட்டு பரபரன்னு அரைச்சி அதில் போட்டு கிண்டி இறக்க வேண்டியதுதான். முட்டைக்கோசு வேர்க்கடலை பொரியல். இது பாசிப்பயிறு குழம்பு கொஞ்சோண்டு இருக்குது. இது வந்து வெங்காயம் தக்காளி கேரட் அவரைக்காய் போட்டு ஒரு அழகான சாம்பார். இது வந்து புளி கத்திரிக்காய் பச்சடி, வெண்டைக்காய் பச்சடி இல்லை, கத்திரிக்காய் பச்சடி. கடுகு, வெங்காயம், சீரகம், லேசாக வெந்தயம், கத்திரிக்காய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு, தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு, கொஞ்சமாக புளி ஊற்றி, மிளகா பொடி ஒரு 3 ஸ்பூனு, குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் போட்டு நீட்டாக கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நீட்டான பச்சடி, கத்திரிக்காய் பச்சடி இது. சூப்பரான பச்சடி இது. அவ்வளோதான் கத்திரிக்காய் பச்சடி, சூடான சாதம், சூடான சாதம். இது வந்து அவரைக்காய், கேரட்டு, வெங்காயம், தக்காளி, புளி ஊற்றாத சாம்பார். இது வந்து முட்டைக்கோசு வேர்க்கடலை பொரியல். இது பாசிப்பயிர் குழம்பு. அவ்வளோதான். கொஞ்சோண்டு ரசம் இருக்குது. ரசமும் இருக்குது. நீட்டாக ரசமும் இருக்குது. எல்லாத்தையும் வச்சு சாப்பிட வேண்டியது. பாய், வணக்கம். ஃபுல் வீடியோ பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதாம்மா, அவ்வளோதான். பாய். Welcome to Amutharani Rathinavel kitchen. இன்றைய சமையல் என்னென்னு பார்ப்போம். பாசிப்பருப்பு போட்டு ஒரு அழகான சூப்பு, வெங்காயம் தக்காளி போட்டு ஒரு தக்காளி சூப்பு. லைட்டாக மிளகு, சோம்பு, பூண்டுலாம் போட்டு, லைட்டாக கரம் மசாலா தூள், லேசாக மஞ்சத்தூள், லைட்டாக குழம்பு பொடி ஒரு எல்லாம் போட்டு ஒரு எல்லாம் கலந்த ஒரு சூப்பு, தக்காளி சூப்பு. இது சாம்பார், இது சட்னி, தக்காளி சட்னி காலையில் டிஃபனுக்கு. இது பீன்ஸ் கேரட்டு பொரியல், கரம் மசாலா தூள், மிளகாத்தூள் போட்டு தேங்காய் போடாத ஒரு பீன்ஸ் பொரியல். இது கீரை, பசலைக்கீரை.
பசலிக்கீரை கூட்டு. பூண்டு, பெருங்காயத்தூள், வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு பசலிக்கீரை கூட்டு, பாசிப்பருப்பு பசலிக்கீரை கூட்டு. இது ஒரு எப்பவும் போல் ஒரு சூடான சாதம், சாதம். இது வந்து பசலிக்கீரை கூட்டு, சூப்பரான ஒரு பசலிக்கீரை கூட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள், சூப்பராக கூட்டு. இது ஒரு தக்காளி சூப்பு, நீட்டான ஒரு தக்காளி சூப்பு. இது சாம்பார், சட்னி. இது வந்து பீன்ஸ் கேரட் பொரியல். அவ்வளோதாம்மா இன்றைய சமையல். அவ்வளோதான் இன்றைய சமையல். பாய். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். பாய்.